வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் china மற்றும் அமெரிக்கா மற்றும் இந்தியா இந்த மூன்று நாடுகளை பற்றியான ஒரு மிக முக்கியமான ஃபாலோ அப் அப்டேட் பார்க்க போகிறோம். மறக்காமல் காணொலியை லைக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம டீமுடைய ரெக்வஸ்ட் இது. ஓகே, இப்போ வீடியோக்கு வருவோம். பீட்டர் ஷெஃப், இவர் ஒரு அமெரிக்காவுடைய பொருளாதார மேதை. இவர் 2008 ரிசெஷன் அந்த காலகட்டங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தை துல்லியமாக கணித்த ஒரு பொருளாதார மேதைகளில் இவரும் ஒருத்தர், ரொம்ப ஃபேமஸான ஒரு மனிதர். இவர் இப்போ சொல்லக்கூடியது ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஆயுதம் மற்றும் china அதற்கு கொடுக்கக்கூடிய பதிலடி, இது ரெண்டுமே இந்த உலகத்தை 2008 விட ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய எக்ஸாக்ட் காணொலி நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் கொடுக்குறோம், பாருங்கள். வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் பேஜ்லேயும் இருக்கும், அதே சமயம் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். இப்போது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாறி மாறி இவங்க இறக்குமதி வரி வச்சுக்கிட்டதை நம்ம பார்த்தோம். ஸோ அமெரிக்கா கடைசியாக விதிச்சது 235% சைனாவுடைய பொருட்கள் மேலே. china அமெரிக்கா மேலே இப்போ விதிச்சிருக்கக்கூடியது 135%. ஸோ ரெண்டு நாடுகளுக்குமே ட்ரேட் அப்படின்றது கிட்டத்தட்ட இல்லாமல் போயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது, ரெண்டு மூணு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் விஷயம் நடந்துட்டு இருக்கு ஷிப்பிங்கில். அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படக்கூடிய அந்த முக்கியமான எலக்ட்ரானிக் கூட்ஸ் போன்ற எல்லாமே சைனால தான் வருது, உங்களுக்கு தெரியும். இதை போய் எடுத்துட்டு வர சென்ற கப்பல்கள் எல்லாமே எம்டியா திரும்பி வர அனுப்பப்பட்டிருக்கு அமெரிக்காவுக்கு. இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவுடைய மிகப்பெரிய டிராபேக் என்ன அப்படின்னா, china கிட்ட எதை வேணா ஒப்படைச்சிருக்கலாம், கப்பல் கட்டுமானத்தை கப்பல் துறை ஒப்படைச்சிருக்கக்கூடாது. அமெரிக்கா அந்த தப்பை தான் பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய 3ல் 2 கப்பல்கள் சீன தயாரிப்பு அப்படின்னா சீனாவுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பாருங்க. இப்போ இந்த ஷிப்பு எம்டியா மட்டும் வரலாம கண்டெய்னரும் எம்டியா வந்திருக்கு. ஸோ கண்டெய்னர் ரொட்டேஷன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு அமெரிக்காவிலேருந்து சைனாக்கு போகக்கூடிய கண்டெய்னர் நிரம்பி அது ஃபுல்லாக போகணும். அதே மாதிரி அங்கே அந்த கண்டெய்னர் வந்து சரக்கு இறக்கின பிறகு மீண்டும் அது ஃபுல்லாக இங்கே வரணும். இந்த செயின் கம்ப்ளீட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கூட்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்றது ஸ்மூத்தாக இருக்கும். ரெண்டு விதமான கண்டெய்னர் நம்ம பார்த்துருக்கோம். டியூ எஃப்யூன்னு சொல்லுவாங்க. 20 ஃபீட் 40 ஃபீட், 20 அடி 40 அடி சைஸ் உள்ள கண்டெய்னர்ஸு. இப்போ அதுலேயும் ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். china இன்னொரு கட்டமாக போய் இந்த பதட்டத்தில் அமெரிக்கா வைக்கக்கூடிய ட்ராப்பில் பக்கவாக இப்போ அவங்க மாட்டியிருக்காங்க. அது எந்த இடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது நம்ம சொல்கிறது எல்லாமே லாங் டேர்மாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஷார்ட் டேர்மாக இப்போதைக்கு பார்க்கும்போது china தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி தான் தெரியும். அது என்னன்னா, இப்போ அமெரிக்கா நல்லா கவனிங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லா நாடுகள் மேலேயும் நான் வரி விதிக்கிறேன். அதை பற்றி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக வீடியோ போட்டோம். யார்கிட்ட எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கோ, ட்ரேட் டெஃபிஷியட் இருக்கோ, அதை எடுத்து டிவைட் பண்ணி இத்தனை சதவீதம் வரின்னு சொல்லி சிம்பிளாக போட்டாங்க. அதில் பெரிய கால்குலேஷன் எதுவுமே இல்லை, சும்மா கால்குலேட்டர். இப்போ இந்தியாவுக்கு எவ்வளோப்பா, இந்தியாவுக்கு ஒரு $47 பில்லியன் இந்தியா அதிகமாக நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, கம்மியாக இருக்குது. அப்போ $47 பில்லியன் நம்ம டேலி பண்ணோம்னா வருஷத்துக்கு கணக்கு போட்டு போடு, ஓகே 27% இந்தியாவுக்கு, 42% இந்த நாட்டுக்கு, தாய்வானுக்கு 47 அப்படின்னு தான் அவங்க போட்டாங்க. பட் இது எல்லாமே பின்னாடி வேற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு என்னன்னு நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, இப்போ எல்லா நாடுகளும் அமெரிக்காட்ட நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவோட நெகோசியேஷன்ஸ் ஆல்மோஸ்ட் 50% முடிஞ்சு போச்சு. ஒரு $30 பில்லியன் அளவுக்கான ஏற்றுமதி அந்த பொருட்கள் சம்பந்தப்பட்டதில் அமெரிக்காவும் இந்தியாவும் டேர்ம்ஸ், ட்ரேட் டேர்ம்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ஒப்பந்தத்துக்கு வந்துட்டாங்க. இனியும் அது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இந்த வருட முடிவுக்குள்ள அது ஸ்மூத் ஆகிடும். இப்போ இந்த நாடுகள் கிட்ட தனித்தனியாக இவங்க நெகோஷியேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 70 நாடுகள் கிட்ட தனித்தனியாக அவங்க நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்காட்ட. எல்லா நாடுகளுமே அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்கிறாங்க, கம்மியாக இறக்குமதி செய்கிறாங்க. இந்த ஸ்டோரி ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கேயாவது ஒரு டெட்லாக் வரும்போது அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆஃபர் என்ன அப்படின்னா, நீ சைனாவோட உன்னோட வர்த்தகத்தை கம்மி பண்ணு, இந்த இடத்துல நான் உனக்கு சலுகைகள் கொடுக்குறேன் அப்படின்றதான். இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் எடுத்தீங்கன்னா, இந்தியா கிட்டத்தட்ட $50 பில்லியன் அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மீட் போன்ற பொருட்கள், குறிப்பாக சிக்கன், பவுல்ட்ரி, இப்போ அது அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. நம்ம ஊர்லேருந்து அது இதுவானாலும் இப்போ சிக்கன் விலை பெரிய லெவலில் ஏறலை. கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே தான், நம்ம இந்தியா வரலாற்றிலேயே ஒரு பொருளோட விலை மட்டும் ரொம்ப கம்மியாக ஏறிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டையும் கோழிக்கறியும் தான். இப்போ அமெரிக்காவிலேருந்து உள்ளே வந்துச்சு அப்படின்னா இதோட விலையை வந்து இன்னும் கடுமையாக வீழ்ச்சி அடையும். ஸோ உள்ளூரில் பவுல்ட்ரி இண்டஸ்ட்ரி தாக்கு பிடிக்கிறது கஷ்டமாயிடும். இப்போ இந்த இடத்துல டெட்லாக் ஆகும்போது அவங்க இந்தியாவுக்கு என்ன ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா, அமெரிக்கா, இது இந்தியாவில் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா, நீ சைனாவோட உன்ன வர்த்தகத்தை கம்மி பண்ணு. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் $100 பில்லியன் ட்ரேட் டெபிசிட் இருக்கு. நம்ம $100 பில்லியன் அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம், கம்மியாக ஏற்றுமதி பண்ணுறோம். அப்போ அந்த $100 பில்லியன் நீ முதல்ல கம்மி பண்ணு, நீ வேற நாடுகள்கிட்ட இருந்து வாங்கு அப்படின்ற போது இந்த 70 நாடுகளும் ஒரு ஒரு பாயிண்ட்ல அக்ரி ஆகுறாங்க. ஆஸ்திரேலியா அக்ரியா இருக்கு, கம்போடியா அக்ரியா இருக்கு, சைனாவோட ஒரு மிகப்பெரிய நட்பு நாடு. தாய்லாந்து போன்ற பல நாடுகள் இப்போ டேர்ம்ஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க. இலங்கை போன்ற சிறு சிறு நாடுகளும் இன்னைக்கு அமெரிக்கா டேர்ம்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே டார்கெட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலக நாடுகள் கிடையாது, இந்தியாவோ ஆஸ்திரேலியாவோ கனடாவோ கிடையாது. இங்கே டார்கெட் ரொம்ப ரொம்ப கிளியராக china.
இப்போ எல்லா நாடுகளுக்கும் இந்த சலுகைகள் அவங்க கொடுக்கும்போது எல்லா நாடுகளும் ஒரே நேரத்தில் சீனாவோட வர்த்தகத்தை கம்மி பண்ணாங்க அப்படின்னா சீனாவோட நிலைமை என்ன ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. இப்போ அமெரிக்காவோடைய ஏற்றுமதி, அதாவது அமெரிக்காவோடைய டிபெண்டன்சி, சீனாவை நம்பி அவங்க எவ்வளோ பொருட்கள் இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43% இருந்துச்சு ட்ரம்ப் முதல் முறையாக வரும்போது 2016. 18 படி பார்த்தீங்கன்னா 43%, இப்போ பார்த்தீங்கன்னா 23%. அப்போ 20% கம்மியாயும் சீனா தாக்கு பிடிக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வயார் ரூட்டு தான். தாய்வான் வழியா, மெக்சிகோ வழியா மற்றும் வியட்நாம் வழியா, இந்த நாடுகள் வழியா பார்த்தீங்கன்னா அவங்க பொருட்களை மீண்டும் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது. இப்போ அதையும் ட்ரம்ப் டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எல்லா நாடுகளும், இப்போ இந்தியா போயிட்டு ட்ரேட் டீல் பேசுறாங்க சைனாட்ட, இவ்வளோலாம் எங்களால் இது பண்ண முடியாது, உன்னோட இறக்குமதி ஒன்று உன் மார்க்கெட் எனக்கு ஓப்பன் பண்ணி விடு, இல்லை உன் இறக்குமதி நான் கம்மி பண்ணுறேன் அப்படின்ட்டு. அந்த $100 பில்லியன் ஒரு கணிசமான அளவுக்கு நம்ம மெஷினரி இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது நமக்கு வேறு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம மேக் இன் இந்தியா அடுத்தது நோக்கி போகணும் அப்படின்ற போது அதுக்கு உண்டான உபகரணங்களை நம்ம வாங்கி தான் ஆகணும். ரெண்டாவது மருந்துகள், ஃபார்மாவுடைய மூலப்பொருட்கள், ஏபிஐன்னு சொல்லக்கூடிய ஆக்டிவ் பார்மாக்யூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸ், இதை நம்ம மூலப்பொருளை வாங்கி மருந்தாக கன்வெர்ட் பண்ணி உலக நாடுகளுக்கு விற்கிறோம். ஸோ இதுவும் ஒரு பேட் இது கிடையாது, அது ஒரு இம்போர்ட்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ இந்தியாவும் நெருக்க ஆரம்பிச்சு நாளைக்கு எல்லா நாடுகளும் நெருக்க ஆரம்பிச்சாங்கன்னா china கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கும். அதை தான் இப்போ இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ china என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனடியாக இத்தனை நாள் வரை உலகத்துக்கு வெளி உலகத்துக்கே வராத அவங்க பேரரசர் ஷி ஜின்பிங் முதல் முறையாக கம்போடியா, தாய்லாந்து, மலேசியா போன்ற சிறு சிறு நாடுகளுக்கு பயணம் பண்ணிச்சதை பார்த்தோம். இதுக்கெல்லாம் வந்து அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சராக அனுப்பிச்சு வைப்பாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பிரதமர் தான் அனுப்பிச்சு வைப்பாங்க. ஷி ஜின்பிங்கே இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி நாடுகளுக்கு போகக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல china ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் ஒன்று பண்ணாங்க. இன்னைக்கு நேற்று அவங்க கொடுத்த எச்சரிக்கை என்னன்னா, உலக நாடுகள் யார் யாரெல்லாம் அமெரிக்கா கூட கூட்டணி சேர்றீங்களோ அவங்கள நாங்கள் ஒரு கை பார்ப்போம், நாங்கள் பார்த்துக்கிட்டு பொறுத்துட்டு இருக்க மாட்டோம் அப்படின்ட்டு. இது இந்தியா போன்ற பல நாடுகளுக்கு நேரடியாக எடுக்கப்படக்கூடிய எச்சரிக்கை. அமெரிக்காவோட நீங்கள் கூட்டணி சேர்ந்து எங்கள் கூட இருக்கிற வர்த்தகத்தை கம்மி பண்ணீங்க அப்படின்னா உங்களை எப்படி எங்களுக்கு டீல் பண்ணுறதுன்னு தெரியும். உங்களை எப்படி டீல் பண்ணுறதுன்றதுல சைனாக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் அவங்க கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அரிதான கனிம வளங்கள், ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதில் சைனாக்கு ஒரு மோனோபோலி இருக்குது. அந்த மோனோபோலியும் இப்போ பிரேக் ஆகிட்டே வருது. நிறைய பேரோட அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா அது ரொம்ப அரிதாக கிடைக்கும், கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்தியாவிலே கோடிக்கணக்கான டெபாசிட் இருக்கு. இப்போ நீங்க தங்கத்துல ஒரு டன் மண் எடுத்து நீங்க 2 கிராம் 3 கிராம் தங்கம் எடுக்கிறீங்கன்னா இதுல மில்லி கிராம்ல தான் கிடைக்கும். அதோட ரிஃபைனிங் ப்ராசஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கு. அந்த ரிஃபைனிங் ப்ராசஸ் வந்து பொல்யூஷன் அதிகமாக செய்யக்கூடியது, அதுக்கு உண்டான மிஷினரிஸ், அதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அதிகம். அந்த இடத்துல தான் china வந்து லீடிங் இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு காலத்தில் 1960-70களில் ரேர் எர்த் மினரல்ஸோட மோனோபோலி, அதோட வந்து மோனோபோலி யார்கிட்ட இருந்துச்சு? உலகத்திலே ஒரே நாடு தான் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அதன் பிறகு அந்த இடத்த வெக்கேட் பண்ணாங்க. இன்னைக்கு china டேக் ஓவர் பண்ணுச்சு. ஸோ china இந்த நெருக்கடியை உலக நாடுகளுக்கு கொடுக்குறாங்க.
இப்போ ஒரு சாரார் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவுடைய இந்த முட்டாள்தனத்தால, ட்ரம்ப்போட இந்த முட்டாள்தனத்தால உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்று சேர போறாங்க, அதுவும் சீனா கீழே ஒன்று சேருவாங்கன்ட்டு. அதை இவங்களே தகர்த்துக்கிட்டாங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மை. இது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குளோபல் டைம்ஸ் போன்ற பத்திரிகையிலேருந்து வரல, அவங்களுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து இந்த அறிக்கை வந்து வருது. எந்தெந்த நாடெல்லாம் சைனாக்கு எதிராக அமெரிக்கா கூட கூட்டணி வச்சு எங்களை வந்து வர்த்தக ரீதியாக பழி வாங்குறீங்களோ, கம்மி பண்ணீங்கன்னா உங்களை நாங்கள் பழி வாங்காம விட மாட்டோம் அப்படின்றதான் இது. ஸோ இந்த isolate China, economically weaken China, இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜியில் சைனாவை தனிமைப்படுத்துவதில் பக்காவாக ஒரு வியூகம் வச்சு சைனாவை உள்ள வரைச்சு சைனா வாயாலே இப்போ சொல்ல வச்சுட்டாங்க. இப்போ சைனாக்கு எதிராக ஆதரவாக எந்த நாடாக போகணுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. சில நாடுகளுக்கு இப்போ தேர்தல் வரதா இருக்கு. அந்த நாடுகள் எல்லாமே ஜனநாயக நாடுகளாக இருக்கிறதுனால ஒரேடியாக சைனாவை பகைச்சிக்கிட்டு அவங்க ஏற்றுமதியை இறக்குமதியை தடுத்து நிறுத்தி கொண்டு வர முடியாது. பட் இந்தியா போன்ற நாடுகளால் இதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். இப்போ இந்த வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் அப்படின்னு சொல்லலாம். இதை நான் சொல்லல, சீனாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான படித்த வல்லுநர்களே சொல்கிறாங்க. இப்போ Xi Jinping south Asia போனதுக்கு நம்ம எல்லாம் பார்த்தோம். இப்போ இந்தியாவுக்கு வரணும்னு அவர் துடிச்சிட்டு இருக்காரு, அஃபிஷியலாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்தியா ஒன்றும் அக்ரி பண்ணலை. ஏன்னா பார்டர்ஸ் கம்ப்ளீட்டாக செட்டில் ஆகாத வரைக்கும், ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வர வரைக்கும் இந்த மீட்டிங் வேண்டாம் அப்படின்னு இந்தியா யோசிக்குது. ரெண்டாவது, இப்போ சமீபமாக நடந்திருக்க டீலில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட, ஏன்னா நம்ம அமெரிக்காவோட நமக்கு இருக்கிறது வெறும் வர்த்தக தொடர்பு மட்டும் கிடையாது, பல விஷயங்களை நம்ம அவங்க டிபெண்டாக இருக்கிறோம். அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் இந்தியாவோட தேவை இருக்கு. ரஷ்யாவையே நம்ம வந்து பைபாஸ் பண்றோம் அப்படின்றதான். இப்போ ரஷ்யாவே சில இடங்களை நம்ம தள்ளி வைக்கிறோம். பிரதமர் மோடி அவர்கள் விக்டரி பரேடு, ரஷ்யாவுடைய விக்டரி பரேடுக்கு போறதா இருந்துச்சு. இப்போ அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எனவே அநேகமாக பிரதமர் போக மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரீஅலைன்மெண்ட் எல்லாமே ஒரு 2 வருடம் 3 வருட காலத்துல நடக்கும். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா நொடி பொழுதுல நாள் பொழுதுல மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்றது அந்த வேர்ல்டோட ஜியோ பாலிட்டிக்ஸ் பயங்கர ரேப்பிடா சேஞ்ச் ஆகிட்டு இருக்குன்றதான் நிதர்சனமான உண்மை. நம்ம எங்கிட்ட கேட்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய மாணவர்கள்ட்ட பேசும்போது நான் தான் சொல்லுவேன், நம்ம புக்கு ஒரு எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்க படிச்சுட்டு போகும்போது அந்த எக்ஸாமுக்கு நீங்க ஆன்சர் பண்ணும்போது அந்த சூழ்நிலையே கம்ப்ளீட்டா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மை. இந்தியாவுக்கு சைனாவோட இந்த ஆதரவு, சைனாவோட இந்த அழைப்பை ஏற்கணுமா, இல்லை சைனாவோட இந்த இன்டைரக்டா கொடுக்கக்கூடிய வார்னிங்லாம் தேவை. இந்தியாவுக்கு சைனாவோட கூட்டணி சேரணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. இந்தியா ஒரு மிக முக்கியமான தருணத்துல நம்ம இருக்கோம், ஒரு கோல்டன் சான்ஸ்ல நம்ம இருக்கோம். சைனாவை கம்ப்ளீட்டா ஐசோலேட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு இந்தியாவோட தயவு நிச்சயமா 101% தேவை. அதே மாதிரி அமெரிக்காவை எதிர்த்து நிற்கணும்னு நினைக்கக்கூடிய சைனாக்கு இந்தியாவுடைய ஆதரவும் கூட்டணியும் நிச்சயமா தேவை.
china கிட்ட இப்போ இருக்கக்கூடிய அந்த 100 பில்லியன் ட்ரேடை குறைக்கிறதுக்கான வேலையை, குறிப்பாக அந்த சோயா சங்க்ஸ் அப்படின்றத அவங்க அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சோயா சங்க்ஸ் தான் அங்கே இருக்கக்கூடிய பன்றிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியமான ஃபீடு. பன்றிக்கறி இல்லாமல் சீனா வாழ முடியாது. இப்போ சோயா சங்க் போன்ற ஏற்றுமதி இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இதை சைனாவை கழுத்து நிறுத்தி வாங்கக்கூடிய டைம் நமக்கு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த லீவரேஜை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. china கிட்ட இருந்து பல விஷயங்களை நம்ம அழுத்தம் கொடுத்து வாங்க முடியும் அப்படின்றதான் இது. சைனாவை இப்போ எல்லா சைடுமே ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றத லாஸ்ட் 3 மாத நிலவுகள், நீங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸே தெரிய வேண்டாம், லாஸ்ட் 100 நாள் ஹெட்லைனை மட்டும் நீங்கள் போட்டு அந்த மேப்பில் போட்டு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பங்களாதேஷில் இப்போ அமெரிக்காவுடைய இராணுவ உதவியோட அரக்கன் ஆர்மி இவங்களோட ப்ராக்சிகளான சைனாவோட ப்ராக்சிகளான மியான்மார் இராணுவத்தோட சண்டை ஆரம்பிக்க போறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகள். இப்போ உதாரணத்துக்கு இவர் போய் வியட்நாம் போயிட்டு வராரு, she Jinping Vietnam போயிட்டு வராரு. போயிட்டு வந்த அடுத்த நாள் வியட்நாம் அறிவிக்கிறாங்க, நாங்கள் பிரம்மோஸ் மிசைல் வாங்குறோம் இந்தியா கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்போ சைனாவை சுற்றி என்சர்க்கிள் பண்ணக்கூடிய வேலையை ரொம்ப எஃபெக்டிவாக செஞ்சுட்டு இருக்காங்க. சிஐஏ ரொம்ப ஆக்டிவாக என்கேஜ் ஆகிட்டு இருக்காங்க பலூச்சிஸ்தானில். அங்கேயும் சைனாவுடைய அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அடி வாங்குது. மியான்மரில் அடி வாங்கிட்டு இருக்கு, பங்களாதேஷில் அடி வாங்கிட்டு இருக்கு, இலங்கையில் பின்னடைவை சந்திச்சிருக்கு, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் பின்னடைவை சந்திச்சிருக்கு, ஐரோப்பாவில் அது கிட்டத்தட்ட நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத நான் பார்க்குறோம். இப்போ இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆபத்து என்ன இந்தியா போன்ற நாடுகளுக்குன்னா, சைனாவிலிருந்து குவிக்கப்படக்கூடிய டம்ப் பண்ணக்கூடிய கூட்ஸு இந்த இடத்துல தான் நம்ம உஷாராக இருக்கணும். ஏன்னா 18 ட்ரில்லியன் டன் ஜிடிபி அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நம்ம 4 ட்ரில்லியன், நம்ம 4 ட்ரில்லியன் நோக்கி இப்போ போயிட்டு இருக்கோம், 5 ட்ரில்லியன் நோக்கி இப்போ போயிட்டு இருக்கோம். அவங்க வந்து 18 ட்ரில்லியன் இருக்கிறாங்க. ஆனால் அந்த 18 ட்ரில்லியன் எக்கனாமியில ஒரு மிக முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பெரிய லார்ஜஸ்ட் எக்கனாமியாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த எக்கனாமியில் ஒரு கிட்டத்தட்ட 15 ட்ரில்லியன் டன் லோக்கல் கவர்மெண்ட்ஸோட கடனே இருக்கு. இந்த லோக்கல் கவர்மெண்ட்ஸ் அவங்க வங்கிகள் தான் வாங்கியிருக்காங்க. ஓரளவுக்கு தான் வெளிநாட்டு கடனாக இருந்தாலும் சைனாவோடைய எக்கனாமி அப்படின்றது ரொம்ப ஒரு சீரான நிலையில இல்லை அப்படின்றத டீஃப்ளேஷன் மிக முக்கியமான ப்ராப்ளம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் கன்சப்ஷன் அவங்க என்ன பண்ணாலும் அங்கே வந்து பெரிய லெவல் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. மூணாவது அங்கே இருக்கக்கூடிய அன்எம்ப்ளாய்மெண்ட், 20லேருந்து 34 வயது இருக்கக்கூடிய இளைஞர்களில் 5 பேரில் ஒருத்தர் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இதே மாதிரியான கிளைம் china கொலாப்ஸ் ஆகுன்றது இதற்கு முன்னாடியே பல முறை வல்லுநர்களால் கணிக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா கோர்டன் சி சாங் அப்படின்ற ஒரு பொருளாதார மேதை, அவர் வந்து the coming collapse of China அப்படின்றத 2012 china கொலாப்ஸ் ஆகும் அப்படின்றத எதிர்பார்த்து எழுதியிருந்தாரு. அன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ் உண்மையுமே இருந்தாலும் வெறும் உள்நாட்டு பிரச்சனைகளை மட்டும் வச்சு ஒரு நாடு கொலாப்ஸ் ஆகாது, ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோவும் சேர்த்து தேவை. 2012 அமெரிக்காவுடைய ஆதரவு சீனாவுக்கு நிச்சயமா அந்த காலகட்டங்களில் அதிகமாகவே இருந்துச்சு. அமெரிக்காவுடைய எதிரியா சீனா வந்து என்னைக்குமே பார்க்கப்படலை. ஆனால் இன்னைக்கு கம்ப்ளீட்டா மாறி இருக்கு.
அதே மாதிரி இவங்களுடைய வார்த்தைகள் நல்லா கவனிங்க. இவங்க காமர்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்றாங்கன்னா, any deal by any foreign government will not be tolerated. சீனாவுக்கு எதிராக நீங்கள் எங்களுக்கு அமெரிக்கா கிட்ட நீங்கள் டீல் போட்டீங்க அப்படின்னா அதை நாங்கள் பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கடைசியாக இவங்க வைக்கக்கூடிய, அமெரிக்கா வைக்கக்கூடிய இன்னொரு ட்ராப், இதில் தான் நாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சீனாவை ஒரு போருக்குள்ளே இழுத்து விடுறது. இப்போ போருக்குள்ளே இழுத்து விடணும்னா சீனாக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு. இந்த ரெண்டு வாய்ப்பு என்னன்னா, முதல்ல தாய்வான், ரெண்டாவது இந்தியா. இந்த போருக்குள்ள மட்டும் சீனாவை இழுத்து விட்டாங்கன்னா சீனா கதையை முடிச்சிடலாம் அப்படின்றதான் அமெரிக்கா மற்றும் அவங்களுடைய கூட்டாளி நாடுகளுடைய மிக முக்கியமான எய்ம். இந்த இடத்துல இந்தியாவும் சரி சைனாவும் சரி ரெண்டு நாடுகளுக்குமே தெரியும், வலிமையான இராணுவம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த போருக்குள்ள போகக்கூடாது அப்படின்றது தெரியும். பட் she Jinping தன்னோட பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு, இதை நான் வந்து ஒரு 5-6 வருடமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படியே தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்டரிலாம் ஷட் டவுன் ஆகி மக்கள் தெருவுக்கு வந்தாங்கன்னா ஷி ஜின்பிங்குக்கு யுத்தத்தை கையில் எடுக்கிறத விட வேற ஆயுதமே கிடையாது. இப்போ அந்த யுத்தத்துல தாய்வானா இல்லை இந்தியாவா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்வி. தாய்வானா இருந்தா அந்த இடத்துல அமெரிக்கா உள்ள இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க இராணுவம் நேரடியாக வராமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு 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 பிரச்சனையை ஏற்படுத்தி ஒரு 30 நாள் யுத்தத்தை கொண்டு வரலாம் அப்படின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்திய இராணுவத்துக்கு இது நல்லா தெரியும், இந்தியாவோட பாலிசி மேக்கர்ஸ்க்கு இது நல்லா தெரியும். அதற்குண்டான ப்ரிப்பரேஷன்லையுமே வந்து நம்ம இருப்போம். இப்போதைக்கு china என்ன பண்ணிட்டு இருக்காங்க இதை கவுண்டர் பண்றதுக்கு, உள்நாட்டு பிரச்சனைகளை மக்களை திசை திருப்புறதுக்கு அப்படின்னா ப்ராபகண்டா வீடியோஸ். 10G connection வந்துருச்சு. 10G கனெக்ஷனை கனடா சோதிச்சிருக்கு, ஸ்வீடன் சோதிச்சிருக்கு, அமெரிக்கா சோதிச்சிருக்கு. இது 10G அப்படின்றது 5G இப்போ இருக்கும், 6G, 7G, 8G, 10Gன்றது தலைப்புச் செய்திகள் பார்த்தீங்கன்னா சீனாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட 10G அப்படின்ட்டு. இப்போ நம்ம நாட்டிலேயே 5Gன்றது உங்களுக்கு நகரங்களில் மட்டும்தான் பெரிய லெவலுக்கு கிடைக்குமே தவிர கிராமப்புறங்களில் கிடைக்காது. 4G இல்லை 3G தான் போகும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 4G தான் போய் நிற்கும். அது இது சோதனையில் இருக்கக்கூடிய ஒரு இது. அப்படியே china முழுக்க ஒரேடியாக 140 கோடி மக்களுமே அங்கே 5G 10G use பண்ணுற மாதிரி ஒரு ஹெட்லைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஹைட்ரஜன் பாம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைட்ரஜன் பாம்பை கொடுக்கக்கூடிய எஃபெக்டை, அணு ஆயுதம் கொடுக்கக்கூடிய எஃபெக்டை இல்லாமல் ஒரு ஆயுதத்தை வந்து அவங்க தயாரித்து வெடிக்க வச்சிட்டாங்கன்ட்டு. இந்த மாதிரி போன்ற சோதனைகளும் பல நாடுகள் பண்ணியிருக்கு. இந்தியாவும் அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நாமளும் சில சோதனைகள் பண்ணிட்டு இருக்கோம். ரெடியா இருந்துக்குங்க. இந்த தலைப்பு செய்தியா இனி அடுத்த ஒரு வருடத்துக்கு china திடீர்னு இப்படிப்பட்ட ரோபோ உருவாக்கிருச்சு, தானா எடுத்து தானா முது சொரியக்கூடிய ரோபோ உருவாக்கிருச்சு, தண்ணிக்குள்ள போகக்கூடிய திமிங்கலத்தை உருவாக்கிருச்சு, china பார்த்தீங்கன்னா இங்கே போயிருச்சுன்னு சொல்லி இந்த ப்ராபகண்டா வீடியோஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வரும். வர வர என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஆட்களும் அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அதை என்னென்ன அனலைஸ் பண்ணாமல் உடனடியாக சமூக வலைத்தளங்கள் சீனாவின் அபாரம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஏன்னா இந்த ப்ராபகண்டாவை அவங்க உள்நாட்டு பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கும் அதே சமயம் நம்மளோட மக்களோட மனநிலையும் கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணுறதுக்கும் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான். சைனாவோடைய கொலாப்ஸ் அப்படின்றது இன்னைக்கு இல்லாட்டியும் இது காலத்தின் கட்டாயம் தான். ஏன்னா அந்த ஃபண்டமெண்டல்ஸ் அஸ்திவாரம் அப்படின்றது இன்னும் ஆட்டம் கண்டுட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சைனாவுடைய இராணுவத்தை போற்றக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள், இராணுவ தலைமை நீங்கள் ஒரு நடந்த 20 வருடத்துல இந்தியா மற்றும் china வை ரெண்டு சைடு பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. 20 வருடத்துல இந்தியா எத்தனை இராணுவ தளபதிகளை வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க இல்லை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்றது யோசிங்க. நல்லா கேளுங்க. இந்தியாவுடைய இராணுவ தளபதிகள் மற்றும் china வுடைய இராணுவ தளபதிகள் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு கடந்த 20 வருடத்துல எத்தனை இராணுவ தளபதிகள் இந்தியாவில் தண்டனைக்கு உள்ளாகியிருக்காங்க, எத்தனை பேர் தவறு செஞ்சு மாட்டியிருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து வேலையிலேருந்து தூக்கி எறியப்பட்டிருக்காங்க அப்படின்றத ஸ்டேட்டஸ்டிக்ஸ் வச்சுட்டு அப்படியே நீங்கள் china வை பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 வருடத்துல மட்டும் இவங்களுடைய ஷி ஜின்பிங்கோடைய அந்த ஐகானிக் ராக்கெட் ஃபோர்ஸ், உலகத்தோடைய பெஸ்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ராக்கெட் ஃபோர்ஸோடைய தளபதியை இது வரைக்கும் 2 தடவை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. சில பேர் வந்து தற்கொலை மாதிரியான நியூஸ் எல்லாமே வருது. அந்த பர்ஜிங், இவங்க எல்லாருமே தொடர்ந்து கரப்ஷன்ல இருக்கிறாங்க அப்படின்றது இப்ப சமீபமா 7 லெப்டினன்ட் ஜெனரல் லெவல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகளை வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இராணுவம் எண்ணிக்கை, இந்த ரோபோ இதெல்லாம் வீடியோவில் டிக்டாக்ல பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இராணுவ தளபதிகள் இல்லாமல், உங்களுக்கு ஒரு லாயலான இராணுவம் இல்லாமல் நீங்கள் யுத்தத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்பே கிடையாது. சீனாவுடைய இந்த ப்ரெஷர், china மேலே இருக்கக்கூடிய ப்ரெஷர்ன்றது இன்னும் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இதுக்கு உலக நாடுகள் எப்படி ரிப்ளை பண்றாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.